நண்பர்களே, இன்று ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடம் லண்டனில் மாலை நேரம். தற்பொழுது ஈரான் இஸ்ரேலை தொடர்ச்சியாக தாக்கி கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதல் நடவடிக்கைகள் நிறுத்தப்படுமா என்றால் இல்லை, நிறுத்தப்பட மாட்டாது. ஏனெனில் அமெரிக்கா ஈரானில் கைவைத்து விட்டது. எனவே இது மிகப்பெரிய பிரச்சனையாக உலகளாவிய ரீதியில் அச்சத்தோடு பார்க்கப்படுகின்ற ஒரு விடயம். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீயின் இருபதாவது அலையின் பொழுது ஈரான் தனது பல போர்ட்கயா ஹெய்ஃபர் ஷெஹான் பாலிஸ்டிக் ஏவுகணையை முதன் முதலில் ஏவுவதாக அறிவித்திருக்கிறது. இஸ்ரேல் தற்பொழுது எரிந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் ஐஆர்ஜிசியின் மக்கள் தொடர்பு துறை பதிலடி நடவடிக்கையின் இந்த கட்டம் த்ரீ டி கைஃபர் ஷேஹான் பாலிஸ்டிக் ஏவுகணையின் அறிமுகம் அறிமுகத்தை குறித்தது என்று ஈரான் சொல்கிறது. அதன் இலக்குகளை வெற்றிகரமாக தாக்கியிருக்கிறது. இஸ்ரேல் தற்பொழுது இஸ்ரேலிருந்து மக்கள் தற்பொழுது ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்ப நெதன்யாகு மக்களை காவு கொடுத்தாவது இந்த யுத்தத்திலிருந்து பின்வாங்காமல் இருப்பதற்கான முயற்சிகளை செய்கின்றார். இப்ப அவர் சந்தோஷப்படுகின்றார். ட்ரம்போடு தொலைபேசியில் பேசியதன் பிறகு நீங்கள் வெற்றிகரமான தாக்குதல் நடத்தியதாக அவர் சந்தோஷப்படுகின்றார். இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை நான் பின்னர் சொல்கின்றேன். இப்ப ஏவுகணை மிகச்சரியாக இஸ்ரேலில் தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறது. போதோ, நதான்ஸ் மற்றும் இஸ்பஹானில் உள்ள மூன்று ஈரானுடைய அணுசக்தி நிலையங்களை தாக்கியதாக அமெரிக்கா கூறிய சில மணி நேரங்களுக்கு பிறகு இருபதாவது அலை, இருபதாவது வேவ்ஸ் ஈரானிலிருந்து வந்தது. அப்ப இஸ்ரேல் மக்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், எங்க போறேன்னு தெரியாம தடுமாறுகின்றார்கள். எப்படி காசாவில மக்கள் ஓடி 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 அழுது அழுது கஷ்டப்பட்டார்களோ அதே போல இஸ்ரேலிலிருந்து மக்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு தலைவரை நீங்கள் தடுக்காவிட்டால், ஒரு தலைவர் அநியாயம் செய்யும் பொழுது நீங்கள் தடுக்காவிட்டால் உங்களுக்கு அது மீள வரும் என்பதற்கு கண்முன்னே எங்களுக்கு இந்த சாட்சி தெரிகிறது. ஐஆர்சியின் படி இஸ்ரேலினுடைய முக்கியமான பிரதேசங்கள் முழுவதும் நாற்பது இடங்களில ஏவுகணைகள் ஏவப்பட்டிருக்கின்றன. இந்த நடவடிக்கையில் முதல் முறையாக ஐஆர்ஜிசி விண்வெளி படை, அதாவது சேட்டலைட் கனெக்ஷன் இருக்குது, மற்றது அதனுடைய மேம்படுத்தப்பட்ட இந்த ஏவுகணையை அவர்கள் வீசியிருக்கின்றார்கள். அது வந்து த்ரீ டி ஏவுகணை, கைஃபர் ஷெஹான் மல்டி போஹெட் பாலிஸ்டிக் ஏவுகணை. அதிக துல்லியம், அழிவு தாங்க முடியாத செயல்திறன், புதிய மற்றும் ஆச்சரியமான தந்திரோபாயம். அது என்ன செய்யும்னா இவர்களுடைய இந்த அயன் டோமினுடைய இந்த தாக்குதலை மேலேந்து தாக்கும் பொழுது அது பிரிந்து அந்த அயன் டோமை ஏமாத்தி குறிப்பிடத்தக்க இடத்திலே அது வந்து விழுந்து விடக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது என்ன, டெல் அவிவில் உள்ள பென்குரியன் விமான நிலையம் மற்றும் உயிரியல் ஆராய்ச்சி மையம், மாற்று கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு தளங்கள் ஆகியவை முக்கிய இலக்குகளாக தாக்கி அளிக்கப்பட்டிருக்கின்றன.
ஏவுகணைகள் இறங்கும் பொழுது, ஈரானுடைய ஏவுகணைகள் இறங்கும் பொழுது அவற்றின் பாதையை சரி செய்யும் திறன் கொண்ட மற்றும் ஏமாற்றக்கூடிய, கீழே கீழே இருந்து போகக்கூடியவற்றை ஏமாற்றக்கூடிய, அதாவது அயன்டோமினுடைய ஏவுகணைகளை, தடுப்பு ஏவுகணைகளை ஏமாற்றக்கூடியதாக இந்த ஏவுகணை இருக்கிறது. ஈரானுடைய ஏவுகணை மிகவும் அழிவுகரமான ஏவுகணை இது. இதற்கு தானே ஆசைப்பட்டார் பெஞ்சமின் நெதன்யாகு, இஸ்ரேலை எவ்வாறாவது அழித்து விட வேண்டும். என்னன்னா பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய அந்த அந்த குரூரமான மனநிலை மக்களை கொன்று தான் ஆட்சியில் இருப்பது. என்ன பிரச்சனைன்னா, அவர் ஆட்சியில வந்து இருக்காமல் விட்டால் என்ன நடைபெற போகிறதுன்னா உடனடியாக அவரை கைது செய்து ஜெயில போடுவார்கள். ஏன்னா அவருக்கு பல நூறு வழக்குகள் இருக்கின்றன, ஊழல் வழக்குகள் அவர்லையும் இருக்கிறது, அவருடைய மனைவியிலையும் இருக்கிறது, குடும்பத்தினரிடையும் இருக்கிறது. ஆகவே வந்து அவர் எப்படியாவது ஆட்சியை வைத்துக் கொள்வதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். அது இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய அழிவுக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, எல்லா நேரத்திலையும் எல்லா நாடுகளையும் போய் தாக்க முடியுமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. அமெரிக்காவுக்கும் இதுதான் பிரச்சனை. என்னன்னா, அமெரிக்கா நினைச்சால் எல்லா நாடுகளையும் தாக்க முடியுமா என்கின்ற அந்த உலக ஒழுங்கு தற்பொழுது மாறிவிட்டது. இப்ப அப்படி நீங்க தாக்க முடியாது என்று ஈரான் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஈரான் இஸ்லாமிய குடியரசின் ஆயுத படைகளின் முக்கிய திறன்கள் இன்னும் தாங்கள் பாவிக்கையில இன்னும் இருக்கிறது என்று ஐஆர்சி சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஈரானிய ஆயுத படைகள் இதுவரை ட்ரூ பிரமிஸ் த்ரீயின் இருபது கட்டங்களை மேற்கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு கட்டமா அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் தாக்கி அளித்த கட்டங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் இஸ்ரேலை. இப்ப மூலோபாய மற்றும் முக்கியமான திறன் வாய்ந்த இராணுவ கட்டமைப்பு, உளவுத்துறை தளங்களை குறிவைத்து தாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனா என்ன பிரச்சனைன்னா, பரந்து விரிந்த ஈரான்ல வந்து ஏற்கனவே மொசாட் அங்கு சென்று பல இராணுவ தலைவர்கள், விஞ்ஞானிகளை, இப்ப நேற்றும் இரண்டு விஞ்ஞானிகளை கொன்று விட்டார்கள். ஆகவே அதற்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆகவே இந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கு ஈரான் எவ்வாறாவது இந்த இஸ்ரேலை தாக்கியே தீர வேண்டும், இஸ்ரேலினுடைய நிலைமைகளை தாக்க வேண்டும் என்பது ஈரானுடைய நிலைமை ஈரானுடைய நிலைமையாக இருக்கிறது. இப்ப சொல்றான் சொல்கின்றார்கள், முக்கிய ஜூன் பதிமூன்றாம் தேதி இந்த யுத்தம் ஆரம்பித்ததில் இருந்து ராணுவ தளபதிகள், விஞ்ஞானிகள், பல்கலைக்கழக பேராசிரியர்கள், விளையாட்டு வீரர்கள், பள்ளி மாணவர்கள் உட்பட நானூறுக்கும் மேற்பட்ட ஈரானியர்களை உயிர்களை கொன்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த நடவடிக்கைகள் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீயினுடைய இருபதாவது கட்டம் இன்று நிறைவேறி இருப்பதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. சரி, இனி இந்த ட்ரம்பினுடைய விஷயத்துக்கு வருவோம் நாங்கள். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஈரானின் போதோ, நதான்ஸ் மற்றும் இஸ்பஹான் இந்த மூன்று அணுசக்தி தளங்கள்ல அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதாக அவர் இரவு பிரஸ் கான்பரன்ஸை கூப்பிட்டு சொன்னார். வெற்றி எங்களுக்கு, நாங்கள் சரியான முறையில தாக்குதல் நடத்தி விட்டோம், ஆயுதப்படை விமானப்படை வீரர்களை நாங்கள் பாராட்டுகின்றோம் என்றெல்லாம் சொன்னார். இப்ப என்ன பிரச்சனைனா, மிடில் ஈஸ்டையும் மத்திய கிழக்கு நாடுகள்ல கிட்டத்தட்ட பத்தொன்பது கிட்டத்தட்ட இல்ல பத்தொன்பது இடங்கள்ல நாற்பதனாயிரம் போர்சஸ் அங்க இருக்கிறார்கள், அமெரிக்கா போர்சஸ். அப்ப அது ஈரானுடைய இலக்காக மாறிவிடும், மாறிவிடக்கூடிய நிலைமை இருக்குது. ஆனா ஈரானுடைய இலக்காக அது மாறிவிட்டால் இவர்கள் வந்து என்ன செய்வார்கள்? அமெரிக்கா நேரடியாக யுத்தத்தில் இறங்கி எப்படி ஈராக்கை அழித்தார்களோ அப்படி அழிப்பதற்கான முயற்சிகளைத்தான் தற்பொழுது மேற்கொண்டு வருகின்றார்கள். இப்ப ட்ரம்பினுடைய இந்த கள்ளக்குணம் எப்படி வெளிப்படுகிறது என்றால், இப்ப ஜூலை மாதம் இரண்டாம் தேதி வரை பேச்சுவார்த்தைகள் நடத்துவோம் நடத்துவோம் என்று சொல்லிவிட்டு திடீரென்று நேற்று அடித்து விட்டார். ஆகவே இவர்கள் சொல்வதையே நம்ப முடியாது. இவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன, ஈரானுடைய ஆட்சியை இல்லாமலாக்க வேண்டும் என்பதுதான். சரி, இந்த விஷயங்களை நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம். ஈரான் சொல்லுகிறது என்ன, அணு ஆராய்ச்சி தளங்களை ஏற்கனவே நாங்கள் காலி செய்து விட்டோம். இந்த யுத்தம் வந்து ஆரம்பிக்கிற நேரத்துக்கு முதலே இவர்கள் அடிக்கப் போகின்றார்கள் என்று தெரியும். எனவே அணு ஆராய்ச்சி தளங்களை ஏற்கனவே காலி செய்து விட்டதாக ஈரான் அறிவித்திருக்கிறது. அப்ப அமெரிக்கா போட்ட குண்டு வீணா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட இந்த குண்டு இருக்குதான் அதிகமா பேசப்பட்டு கொண்டிருக்கிற விஷயம். இது என்னன்னா மேசிவ் ஆனஸ் பெனட்ரேட்டர் என்றுதான் இதற்கு சொல்லப்படுகிறது. இதனுடைய உண்மையான பெயர் என்ன, E P U fifty seven guided bomb unit என்று இதற்கு பெயர். இதனுடைய அமெரிக்காவால் மட்டும்தான் இப்ப இருக்கிற சூழ்நிலையில, ஏன்னா அது பில்லியன் கணக்கான பவுண்ட்ஸ் டாலர் பெறுமதியான ஒரு தாக்குதல் திட்டம். ஆகவே இது வந்து நான் உங்களுக்கு சொல்றேன் எப்படி எப்படி இந்த தாக்குதல் திட்டம் நடைபெற்றது. இந்த தாக்குதல் திட்டம் பில்லியன் கணக்கான பவுண்ட்ஸ் பெறுமதியானது. ஆகவே இதை கொண்டே போட்டா ஒரு பிரயோசனம் வரணும். ஈரான் என்ன சொல்றது, நாங்கள் ஏற்கனவே அணு ஆயுதத்தை எல்லாம் வெளியில எடுத்துட்டோம்னு சொல்றது. ஆகவே வந்து மீண்டும் மீண்டும் இப்பொழுது பயத்தை ஏற்படுத்துகிறதுக்கு இருக்கிறது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும். அப்ப வெற்று பல வெற்று என்ன மணல் திடல தான் கொண்டு போய் போட்டோமா அல்லது வந்து வெற்றிடத்துல கொண்டே போட்டுட்டோமா என்ற ஒரு பெரிய தடுமாற்றம் இப்பொழுது இருக்கிறது. அநியாயமா கொண்டே பில்லியன் மில்லியன் கணக்குல போய் பில்லியனா இருக்கும் பில்லியன் கணக்குல போய் வந்து போட்டுட்டோம். அதனுடைய பெருமை தொடர்பாக பின்னர் நான் சொல்கின்றேன். சரி, அமெரிக்காவால் மட்டுமே இந்த இந்த ஆயுதத்தை பயன்படுத்த முடியும். அதாலதான் நெத்தன்யாகு சொன்னார், வாங்க வாங்க போடுங்க போடுங்கன்னு சொல்லி கொண்டிருந்தார். சரி, ராய்டர்ஸ் என்ன சொல்லுது, இந்த தாக்குதலில் பி டூ போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ராய்டர்ஸ் தற்பொழுது செய்தி சேவை சொல்கிறது. இந்த போர் விமானங்கள் ஏற்கனவே குவாம் தீவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அங்கே இருந்து தான் வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பதினாயிரம் மைல் பயணம் செய்து வந்திருப்பதாக, சாரி முப்பது முப்பது மணித்தியாலங்கள், மன்னிக்கணும், முப்பது மணித்தியாலங்கள் பயணம் செய்து வந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்றா இப்ப வந்து மத்திய கிழக்கு நாடுகள்ல இருந்து அனுப்பப்பட்டா நேரடியாக, ஆனா அதான் ட்ரம்பினுடைய திட்டம், நேரடியாக அமெரிக்காவுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும், இந்த சாரி ஈரானுக்கும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் இடையில ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அதிலிருந்து ஈரானையும் மத்திய கிழக்கு நாடுகளையும் பிரிக்கிறதான் அவர்களுடைய விருப்பம். இந்த அரபு நாடுகளையும் பிரிக்கிறதான் விருப்பம். அதுக்குள்ள சுன்னி ஷியா பிரச்சனை, அந்த பிரச்சனையை ஏற்படுத்தி வச்சு எவ்வா எவ்வாறாவது இவர்களை பிரித்து ஆளுகின்ற இந்த வெள்ளக்காரத்தனம் இருக்குதானே, எப்படி INDIA வை பிரித்தார்களோ SRILANKA வை பிரித்து வைத்து இன்னும் அடிபட்டு கொண்டிருக்கின்றோம் சிங்களவர்களோடு, INDIA வில காஷ்மீரை ஒழுங்கா பிரிக்காம இன்னும் அடிபட்டு கொண்டிருக்கின்றோம், உதாரணத்துக்கு சொல்றேன். ஆகவே இவர்களுடைய பிரித்தாளும் தன்மை இருக்குதானே, இந்த பிரித்தாளும் தன்மையை மிடில் ஈஸ்ட்ல இவர்கள் இப்பொழுது பார்க்கின்றார்கள், செய்ய பார்க்கின்றார்கள். சரி, இந்த பதுங்கு குழியை தகர்க்கும் குண்டு இப்ப இதுல எப்படி என்ன நடக்கப்படுதுன்னா நடக்கிறேன்னா இலக்கு இலக்கு ஒன்று தேர்வு செய்யப்படுகிறது. அந்த போர் விமானங்கள் போர் விமானங்களுக்கு அந்த குண்டுகள் ரெண்டும் ஒரு ஒரு போர் விமானத்துக்கு ரெண்டு குண்டு சில அதாவது ஃபிட் பண்ணப்படுது. அங்க கொண்டு போய் நீங்க நீங்க உங்களுக்கு தெரியுமா, அது வந்து இந்த செட்டலைட் உதவியோடு தான் இது எல்லாம் நடக்கும். உங்களுக்கு செட்டலைட்டை பிளாக் பண்ணிட்டா எல்லாம் நின்று போயிடும். சரி, ஐம்பதினாயிரம் அடி உயரத்துல இருந்து வீசுறோம். நாங்க போறதே ஐயாயிரம் அடி பத்தாயிரம் அடி தான் விமானத்துல பறந்து கொண்டிருப்போம். இவங்க என்ன செய்யறாங்கன்னா, என்ன கிட்ட இருந்து போட்டா வேற தாக்குதல்கள் ஏதாவது நடந்துருமெண்டு அவங்களுக்கு இதை வேற ஏதாவது பிரச்சனை வெடிச்சு கிடிச்சு விட்டுதுன்னா பிரச்சனை என்று ஐம்பதினாயிரம் அடி உயரத்துல இருந்து இதை வீசுறாங்க. எவ்வளவு ஒரு உயிரை கொல்றதுக்கு, ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்கு எவ்வளவு முயற்சி செய்யறாங்கன்னு பாருங்க. சரி, இது வந்து ஐம்பதினாயிரம் அடி உயரத்திலிருந்து அவர்கள் போடுகின்றார்கள். அவ்வளவு தூரத்திற்கு இருந்து போட்டாலும் துல்லியமா அந்த இலக்குகளை தாக்கக்கூடிய ஆற்றலை அது வைத்திருக்கிறது. வெடிகுண்டுக்கு பாதிப்படையாத, அது வெடிகுண்டு ஏற்கனவே இடையில வெடிச்சிட்டுதுன்னா அப்படி இல்லை, டிலே ஃபியூசிங் சிஸ்டம் ஒன்று இருக்கு. அதாவது வந்து இப்ப அந்த அந்த குண்டுகள் வரும்பொழுது இடையில வெடிக்காம சரியான இடத்துல வந்து வெடிக்கக்கூடியதாக அவர்கள் போடுகின்றார்கள். நீங்க கேட்ட ஆச்சரியப்படுவீர்கள், ஐயாயிரத்தி முன்னூறு ராத்தல் குண்டு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூத்தி நாலு கிலோகிராம் குண்டு, ஒரு குண்டு. பொதுவாக இப்ப இரண்டு ஒரு விமானத்திலிருந்து ரெண்டு குண்டு தான் சுமக்கலாம். அவ்வளவு பாரம், அவ்வளவு பாரத்தை சுமக்கிறதுக்கு அவ்வளவு விமானம் வேணும், அவ்வளவு பெரிய சக்தி உள்ள விமானம் வேணுமே. சரி, ரெண்டு குண்டுகள் ஒரே விமானத்திலிருந்து வீசப்படுது. இந்த வீசப்படுகின்ற குண்டுகள் இலக்கை இலக்கை அடைந்து முற்றிலுமாக அளிக்கிறது. சரி, அணு ஆயுதங்கள் தவிர்த்து இந்த அந்த இந்த ஜிபியு குண்டுகள் இருக்குதானே, இது ஐம்பத்தேழு ரக வெடி குண்டுகள் தான் உலகில மிகவும் பெரிய பங்கர் பஸ்டர் குண்டுகள் என்று கூறப்படுகிறது. அமெரிக்கால மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயும் இல்லை. ஏன்னா அவ்வளவு செலவு, இதை வந்து இந்த இவ்வளவு செலவழிச்சு பங்கர் பஸ்டர் குண்டுகளை போட்டு யுத்தம் செய்யறதுக்கு யாருமே தயாராக இல்லை. இந்த அமெரிக்கா என்ற மடத்தனமான ட்ரம்ப் ட்ரம்ப் ட்ரம்ப்ல முழுமையாக குறை சொல்ல முடியாத அந்த முழு சிஸ்டமே உலகத்தை ஆள நினைக்கிறது. ஆனால் இந்த முறை அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் பயங்கரமான அடியையும் ஒரு கேவலத்தையும் ஈரான் கொடுத்து கொண்டிருக்கிறது. சரி, மொத்த ஆயுதம் எவ்வளவு தெரியுமா? பதிமூவாயிரத்தி அறுநூறு கிலோகிராம் எடை கொண்டது. இதன் அப்ப ஈரான் போடோ அணு ஆராய்ச்சி மையத்தை தாக்கி இருக்கிறது. போடோ அணுசக்தி நிலையம் ஒரு மலைக்குள்ள அமைந்திருக்கிறது. இப்படித்தான் கொண்டு போய் பங்கபஸ்டர் குண்டுகளை தான் போட்டு ஆப்கானிஸ்தான்ல கொண்டே போட்டார்கள். போட்டு ஒரே ஒரு ஆளுக்கா பின்லேடன் அடிக்க போறேன் பின்லேடன் அடிக்க போறேன், அதுல பெரிய விமர்சனம் இருக்குது. யார் இந்த கட்டிடங்களை, அமெரிக்க கட்டிடங்களை யார் தகர்த்தது, ட்வின் டவரை யார் தகர்த்ததுன்னு பெரிய விமர்சனம் இருக்குது. வெள்ளக்காரங்களும் அதை பற்றி எழுதியிருக்கிறார்கள். அதை பற்றி பேசுவதற்கான நேரம் இப்பொழுது இல்லை. பங்கபஸ்டர் குண்டுகளை கொண்டு போய் அந்த மலையில போடு போடு போடுன்னு போட்டால் கடைசியா பார்த்தா ஒரு பாகிஸ்தான் ஒரு இடத்துல அவர் ஒரு வீட்டுல ஒதுங்கி இருந்தார். அப்ப இவர்களுடைய இவர்களுடைய எல்லா துல்லியமா தேடுகள் எல்லாம் பிரயோசனமற்றதாக மாறிவிட்டது. சரி, இப்ப வந்து அமெரிக்க அரசாங்கத்தை பொறுத்தவரையில இந்த பயங்கரமான சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஊடுருவுன்ற ஆயுதம் என்ன செய்யும்? நிலத்துக்கு அடியில உள்ள பதுங்கு குழிகள் மற்றும் சுரங்கங்களை தாக்கி அழிக்கும். ஆறு மீட்டர்ல இருந்து அறுபது மீட்டர் வரை கீழே போகும், கீழே போய் தாக்கக்கூடியது. இந்த ஆயுதத்தை இந்த ஆயுதத்தை யார் தயாரித்தது? போயிங் விமானம். எப்படி இந்த போயிங் விமான நிறுவனம் இருக்கு தானே, இப்ப அண்மையில INDIA வுல விழுந்த பிளைட் இருக்கு தானே, அதை தயாரிச்ச நிறுவனம் போயிங். நல்ல நிறுவனம், ஆனா வந்து பிளைட்டுகளை தயாரிக்கும் பொழுது கோட்டை விடுது. சரி, இந்த நிறுவனம் தான் இதை தயாரித்திருக்கு. இதுவரையில போர்ல பயன்படுத்தப்படல. ஆனால் அமெரி ஆப்கானிஸ்தான்ல வேறு விதமான பங்கபஸ்டர் குண்டுகள் பாவிக்கப்பட்டது. இது முதல் முறையாக ஈரான்ல இத டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அமெரிக்காவின நியூ மெக்சிகோ மாகாணத்தில் உள்ள வைன் சான்ஸ் மிசைல் ரேஞ்ச் எல்லாம் இது வந்து சேதனை சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஆயுதம் இருக்குதானே, massive ordnance air blast M O A B, இதை விட சக்தி வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. எம்ஓஏபி தொள்ளாயிரத்தி எண்ணூறு கிலோகிராம் எடை கொண்டது. இது எல்லா குண்டுகளுக்கும் மதர் ஆஃப் ஆல் பம்ப்ஸ் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனா இப்ப இருக்கிற இந்த இந்த தாக்குதல் குறித்து ட்ரம்ப் என்ன சொல்ற, ட்ரம்ப் சும்மா சப்பக்கட்டு கட்டி கொண்டிருக்கிறார். நெதன்யாகு இது எப்படியாவது ஈரானை அழிக்க வேண்டும் என்று. இப்ப என்னன்னா, இப்ப ஈராக் அழிக்கிறதுக்கு கூட்டுப்பட கூட்டுப்பட என்று புஷ் என்ன சொல்லி கொண்டிருந்தார்? எங்களோடு சேர்பவர்கள் எல்லோரும் எங்களோடு இருக்கின்றார்கள், சேராதவர்கள் எல்லோரும் தீவிரவாதிகள் என்று அவர் ஒரு விஷயம் சொன்னாரே, அதை இப்ப சொல்ல முடியாம இருக்கிறது. என்னடா, சுத்தி வர உள்ள நாடுகள் முக்கியமாக இந்த போரை அவதானித்துக் கொண்டிருக்கின்றன, நடுங்கி கொண்டிருக்கின்றன. இது வந்து ஈரான்ல கைய வச்சது இருக்குதானே, புலிவாலை பிடிச்ச மாதிரி. இப்ப விட்டா கடிக்கும், விடவும் முடியாம இருக்கிறது நெதன்யாகு. நெதன்யாகு என்ற ஒரு மனிதனால இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. ட்ரம்ப் என்ன சொல்றார்? போதோ, நதான்ஸ் மற்றும் இஸ்பஹான் பகுதிகளில் அமைந்துள்ள ஈரானின் அணு ஆராய்ச்சி மையங்கள் மீது வெற்றிகரமாக நாங்கள் தாக்குதல் நடத்தினோம். ஐம்பதினாயிரம் அடி உயரத்திலிருந்து தாக்குதல் நடத்தி இருக்கின்றீர்கள். இது ஒரு கோழைத்தனமான தாக்குதல் இல்லையா? போடோவில் எல்லா குண்டுகளும் வீசப்பட்டன, அனைத்து போர் விமானங்களும் பாதுகாப்பாக திரும்புகின்றன என்று அவர் பிரஸ் கான்பரன்ஸ்ல பெருசா சொன்னார். அவருக்கே பிரச்சனை. இப்ப என்னன்னா ஒரே ஒரு விஷயம் தான் மிக தெளிவாக வழங்கிக்கொள்ளணும். ஒரே ஒரு விஷயம், யூதர்கள் அமெரிக்காவை மற்றும் ஐரோப்பிய நாடுகளை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பணம் தான் billions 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 of pound. பங்கு சந்தையில் அவர்களுடைய பணம், பேங்க்ல அவர்களுடைய பணம், பிசினஸ்ல அவர்களுடைய பணம், எல்லா பணமும். இப்ப சரி, யூதர்களை இப்ப அமெரிக்க அமெரிக்க ஆட்சியாளர்கள் யாருமே எதிர்க்க முடியாது. யார் கமலா ஹாரிஸோ யார் வந்தாலும் கூட எதிர்க்க முடியாது. அவர்கள் பென்டகன் இயங்குறதே யூதர்களுடைய இதுல. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் யூதர்களுடைய பணத்துல ட்ரம்ப வந்து கொல்ல பார்த்தார்கள் தானே. அது ஒரு சின்ன பொடியனை கொண்டு வந்து காதுல சுட வைத்து கொல்ல பார்த்து கொல்ல பார்த்தேன்னு சொல்லி அவனை வந்து சுட்டு கொன்று விட்டார்கள். அப்ப இதெல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சிகள் இதற்குள்ள இருக்கு. இப்ப ட்ரம்ப் நெதன்யாவுக்கு உதவி செய்யாவிட்டால் யூதர்கள் அவரை கொல்ல பார்ப்பார்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஜனாதிபதிகளை கொல்லக்கூடியவர்கள் அவர்கள். ஆகவே சரி, இப்ப வந்து அமெரிக்க வீரர்களுக்கு வாழ்த்துக்கள் அது இதுன்னு சொல்லி அவர் என்ன என்ன செய்தார்? இந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல பெருசா சொன்னார், பி டூ குண்டுவீச்சு விமானங்கள் வந்தன வந்தன. சரி, இப்பொழுது ஈரானுடைய எதிர்வினை என்ன? இப்ப ஈரான் அரசு தொலைக்காட்சியின் துணை அரசியல் பிரிவு இயக்குனர் ஹசன் அபோ அபோதினி என்ன சொல்றார்? அணுசக்தி தளங்களை ஏற்கனவே ஈரான் காலி செய்து விட்டது. ட்ரம்ப் கூறியது போன்று தாக்குதல் நடந்தாலும் அது வந்து ஈரானுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பாலைவன பகுதியில் அது போடப்பட்டிருக்கிறது. ஆகவே போடோ அணு ஆராய்ச்சி மையத்தின் ஒரு பகுதி வான்வழி தாக்குதலில் சேதமடைந்திருக்கிறது. ஏற்கனவே அந்த ஏர் கூலரை வந்து அவர்கள் தாக்கிவிட்டார்கள். ஆனா இப்ப இதற்கு தாக்குதல் விஷயம் இருக்குதானே, தாக்குதல்ல ஈரானுக்கு சேதம் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏன்னா அவர்கள் ஏற்கனவே கட்டமைத்த இந்த கட்டிடங்கள் அதுகள் இதுகள் எல்லாம் சேதமடைந்திருக்கின்றன. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அணு ஆயுதம் இருக்கிறானதான் இப்ப பிரச்சனை. இப்ப எல்லாரும் சொல்றார்கள் அணு ஆயுதம் இல்லை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ரைட், இப்பொழுது ஈரான் வந்து இஸ்ரேலை அடித்து துவைத்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது கதறிக்கொண்டு யூதர்கள் அல்லது இஸ்ரேலிய மக்கள் அங்கிருந்து வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக அடுத்த பகுதியில் அல்லது அடுத்த வீடியோவிலே நான் இன்னும் விவரங்களை இப்பொழுது தருகின்றேன். இப்பொழுது நீங்கள் இதனை பாருங்கள், தொடர்ந்து விவரங்கள் நான் தாரேன். ஏன்னா ஒரு முழுமையான ஒரு விவரத்தை நான் தந்தேன், என்ன குண்டு என்ன என்ன நடக்கிறது என்ற விஷயங்களை தந்தேன். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.